வணக்கம். இன்றைய நாள் வந்து மார்கழியின் முதல் புதன்கிழமை, பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மார்கழி மாதமே வந்து ஒரு தெய்வீக மாதமாக தான் நம்ம பார்க்கப்படுது. இந்த தெய்வீக வழிபாடெல்லாம் நம்ம மார்கழி மாதத்தில் மேற்கொள்றதுனால துன்பங்கள் எல்லாமே விளங்கி வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்க வறுமை, துன்பம் எல்லாமே வந்து நம்மளை நீங்கி திருப்பியும் நம்மளை திரும்பி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வர முதன் புதன்கிழமைங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த நாளில் தான் வந்து குசேலர் வந்து கண்ணனுக்கு அவல் கொடுத்து ஏராளமான செல்வங்களை பெற்றார் அப்படின்னு புராணங்கள் வந்து சொல்லப்படுகிறது. வீடுகளில் இன்றைய தினமும் கூட குசேலோபாக்கியானம் அப்படிங்கிற குசேலரின் கதையை படிக்கிறதுனால புண்ணியங்கள் சேரும், அதோட செல்வமும் சேரும். இன்றைக்கு நீங்கள் இந்த கதையை கேட்டு எல்லா பலனும் அடையணும். இந்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. குசேலரின் வந்து உண்மையான பெயர் வந்து சுதாமா. அவரோட வறுமையின் காரணமாக எப்போதுமே வந்து கிழிந்த ஆடைகள் தான் வந்து அணிஞ்சிட்ருப்பாங்க. அதனாலேயே அவரை ஊரில் இருக்கவங்க எல்லாருமே கேலி செஞ்சுட்டே இருப்பாங்க. குசேலர் என்றாலே வந்து கிழிந்த ஆடைகளை அணிபவன் அப்படிங்கிறது தான் பொருள். அதனால தான் அவருக்கு குசேலர் அப்படிங்கிற ஒரு பேரே வந்திருக்குது. சாந்தீபனி அப்படிங்கிற முனிவர்கிட்ட கண்ணனும் பிராமண சிறுவனான சுதாமாவும் ஒன்றாக தான் வந்து குருகுலம் வந்து பயின்றுட்டு வந்திருக்காங்க. கிரகஸ்தனான சுதாமா வந்து கண்ணன்ட்ட மிகுந்த பக்தி கொண்டு செல்வங்களின் மீதெல்லாம் பற்று இல்லாதவராகவே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புலன்கள் எல்லாத்தையுமே அடக்கி ரொம்பவே ஒழுக்கமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவரை போலவே தான் வந்து குலம் கொண்ட அவரது மனைவியும் வறுமையால் குழந்தைகளை காப்பாற்ற முடியாமல் போனதுனால தான் ஒரு நாள் தனது கணவரிடம் லக்ஷ்மியின் பதியும் மதுரா நகரத்தின் அரசருமான கண்ணன் உங்களோட நெருங்கிய நண்பர் தானே, நீங்கள் அவர்கிட்ட போய் உதவி கேட்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட குசேலரும் அவருக்கு செல்வத்து மேலே எந்த ஆசையும் இல்லாட்டியும் மனைவி குழந்தைகளுக்காக அவர் கண்ணனை பார்க்க வேண்டும் அப்படின்னு ஆசையினாலையும் அவர் வந்து அணிந்திருந்த துணி இருக்கும்ல, அந்த துணியோட நுனியில் ஒரு மூன்று பிடி அவலை வந்து முடிந்துக்கிட்டு காணிக்கையாக கண்ணனுக்கு கட்டிக்கிட்டு கண்ணனை பார்க்கறதுக்காக போகிறாரு. கிருஷ்ணன் இருக்கும் துவாரகா நகரை அடைஞ்சதும் கிருஷ்ணரின் மாளிகைக்குள்ளும் போகிறாரு. வைகுண்டத்திற்கே போனது மாதிரி அவருக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்குது. கிருஷ்ணரின் மாளிகையில் வந்து அவரை வரவேற்று உபசரிக்கவும் செய்கிறாங்க. இதனால ரொம்ப அளவில்லாத மகிழ்ச்சியும் அடைகிறாரு குசேலர். இருவரும் சிறுவயது கதைகளையெல்லாம் பேசிட்டு மகிழ்ந்துட்டு இருக்காங்க. பிறகு குசேலர் கொடுக்க தயங்கி மறைத்து மறைத்து வைத்திருந்த அவலை வாங்கி ஒரு பிடித்து எடுத்து கண்ணன் வந்து வாயில போட்டுக்கிட்டாரு. இரண்டாவது பிடியை எடுத்து சாப்பிட முயன்ற போதும் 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 அப்படிங்கிற லக்ஷ்மி தேவியான ருக்மணி தேவி வந்து தடுக்கிறாங்க. அதற்கு இனி கொடுப்பதற்கு எந்த செல்வமும் கிடையாது அப்படிங்கிற பொருள். அன்னைக்கு இரவு கண்ணனின் மாளிகையிலேயே தங்கிட்டாரு குசேலர். மறுநாள் புறப்பட்டு சென்றார் குசேலர் அவரோட வீட்டுக்கு. செல்லும் வழியெல்லாம் நான் கேட்டிருந்தா கண்ணன் உதவி இருப்பாரே, இப்போது மனைவி கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு நினச்சிக்கிட்டே போறாரு. ஆனால் அவரின் முழு மனம் முழுவதும் வந்து கண்ணனின் புன்னகையும் பேச்சும் தான் நிரம்பி இருந்திருக்குது. கண்ணனின் நினைவில் இருந்தபடியே வந்து ரத்தனங்களால் மின்னும் ஒரு மாளிகையை அடைந்தார். கண்ணனை வந்து நினைத்து கொண்டு வழி முழுவதும் வழி தவறி வந்துட்டோமோ அப்படின்னு எண்ண எண்ணம் வந்து குசேலருக்கு வந்து இருந்திருக்குது. அங்கு தோழிகள் எல்லாமே சூழ விலை உயர்ந்த ஆபரணங்கள் ஆடைகள் அணிந்திருக்கும் தனது மனைவியையும் கண்டார். அப்போ கேட்காமலே கண்ணன் அள்ளி கொடுத்திருக்காரே, அவரோட கருணையை நினைத்து அவரோட பக்தியிலேயே கண் கலங்கி போனார் குசேலர். இது எல்லாம் நடந்தது ஒரு மார்கழி புதன்கிழமை அன்று தான். மார்கழி முதல் புதன்கிழமையில குசேலர் தினமாகவே கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளில் குருவாயூர் கோயிலில் வந்து குருவாயூர் அப்பனை வந்து உன்னிக்கண்ணனுக்கு அவல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடும் இன்றளவிலும் செய்யப்பட்டு வருது. இந்த நாளில் கண்ணனை நினைத்து நீங்களும் வழிபடுறதுனால வீட்டில் செல்வம் செழிக்கும். இந்த கதையை வந்து கேட்கிறதே ஒரு புண்ணியம்தான். இதை வந்து நீங்கள் கேட்கறதுனால உங்களுக்கும் அளவில்லாத செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நீங்களும் கண்ணனை வழிபட்டு உங்களோட தேவையெல்லாம் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.